Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.
Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வந்து கோச்சார நிலைகள்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ குருவினுடைய மாற்றம், சனியினுடைய மாற்றம், நமக்கு வந்து மாதத்திற்கு ஒரு முறை மாறக்கூடிய சூரியனின் மாற்றம். ஸோ இந்த கிரகங்களினுடைய மாற்றத்தினால நமக்கு அன்றாடம் நம்ம உபயோகிக்கக்கூடிய பொருள்களினுடைய விலைகள் வந்து மாறக்கூடியது. இப்போ நம்ம திடீர்னு பார்த்தா வெங்காயம் விலை கிலோ 100 ரூபாய் சொல்கிறாங்க, தக்காளி விலை பயங்கரமாக ஏறிடுச்சுன்னு சொல்கிறோம். அப்புறம் ஒரு 2-3 நாள் இல்லை ஒரு வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே வந்து கம்மியாயிடும். ஸோ இந்த அன்றாட தேவைகளுக்கான உள்ள பொருட்களினுடைய விலைவாசி ஏறுவதும் இறங்குவதும் கிரகங்களின் காரணமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இது எல்லாமே வந்து கிரகங்களினுடைய பங்கு. இப்போ உளுத்தம்பருப்புன்னு எடுத்துக்கோங்களேன். இந்த உளுத்தம்பருப்பினுடைய விலை திடீர்னு ஏறுறதோ இல்லை இதனுடைய விளைச்சல், உளுத்தம்பருப்பினுடைய விளைச்சல் நமக்கு ரொம்ப கம்மியாகிறது கூடுறது, இது எல்லாம் கிரகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு. ஸோ ஒரு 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 பூமியில் வந்து ராகுவினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த அந்த கிரகங்களினுடைய தாக்கம் வந்து அந்த மண் வந்து இருக்கும். இப்போ செவ்வாயினுடைய தாக்கம் ஒரு பூமியில் வந்து செவ்வாயினுடைய தாக்கம் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா செம்மண் வந்து நிறைஞ்சிருக்கும். அப்போ அந்த செம்மண் பூமி அப்படின்னாலே ரொம்ப செழிப்பு அப்படின்னு சொல்லுவோம், நல்லா வரும், செடிகள் எல்லாமே நல்லா வரும். அப்போ அந்த செவ்வாய் பூமியில் வந்து என்ன மாதிரியான தாவரங்கள் நல்லா வரும் அப்படின்னு பார்த்திங்கன்னா துவரம் பருப்பு, மிளகாய், இது எல்லாம் வந்து செவ்வாயினுடைய பூமி நல்லா இருந்தால் வரும். நல்ல பூக்கள் இந்த மண்ணில் வந்து நல்ல பூக்கள் வரும் அப்படின்னீங்கன்னா சுக்கிரனினுடைய தாக்கம் அந்த மண்ணில் வந்து நல்லா இருக்கணும். அப்போது நல்ல மல்லிப்பூவாக இருக்கட்டும், இல்லை வந்து நமக்கு நந்தியாவட்ட பூவாக இருக்கட்டும். ஸோ அந்த அந்த மண்ணில் அந்த மண்ணுக்குன்னு வந்து சில கிரக அமைப்புகள் வந்து உண்டு. அப்படி இந்த ஷேர் மார்க்கெட் நம்ம சொல்கிறோம் இல்லையா, டெய்லி நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணுறோம் ஷேர்ஸில். சில பேர் வந்து அவங்களுக்கு எவ்வளோ பணம் போட்டாலும் அது நஷ்டமாயிடும் பங்கு சந்தைன்னு சொல்கிறதுல. ஸோ இந்த பங்கு சந்தை நமக்கு நல்லா வருமா, பங்கு சந்தையில் நான் பணம் போடலாமா, இல்லை எனக்கு நஷ்டமாயிடுமான்னு. இந்த பங்கு சந்தை வந்து ஏறக்குறைய நமக்கு ஒரு சூதாட்டம் மாதிரி தான். ஸோ ஒரு கேம்பிளிங், ஒருத்தங்க வந்து சூதாட்டத்தில் நல்லா வெற்றி அடையணும் அப்படின்னா அவங்களுக்கு ஜாதகத்தில் ராகு நல்லா இருக்கணும். சுக்கிரனும் ராகுவும் ஜாதகத்தில் நல்லா இருந்ததுன்னா அவங்க வந்து சூதாட்டத்தில் நல்லா சம்பாதிக்கலாம். ஸோ அவங்களுக்கு பங்கு சந்தை நல்லா வரும்.
சுக்கிரன் நல்லா இல்லை, சுக்கிரன் ராகு சேர்க்கை ஜாதகத்தில் சரியில்லை அப்படிங்கும் பொழுது எவ்வளோதான் அவங்க பங்கு சந்தையில் அவங்க மூளையெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க போட்டாலும் அவங்களுக்கு நஷ்டம் வந்து நிறையா இருக்கும். அப்போது கிரகங்களினுடைய பங்கு எல்லா விதத்துலேயுமே நமக்கு நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் தேவையில் இருக்கத்தான் செய்யும். நம்மளுடைய ப்ரொவிஷன்ஸ் எடுத்துக்கோங்க. அரிசி வந்து சந்திரன். ஸோ உப்பு, புளி, மிளகாய், துவரம் பருப்பு எல்லாமே தானியங்கள், தாவரங்கள் எல்லாத்துக்குமே கிரகங்களினுடைய பங்கு இருக்கும். ஸோ பெண்களுக்கு வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆபரணங்கள். அப்போ தங்கத்தினுடைய விலையும் வெள்ளியினுடைய விலையும் ரொம்ப ஏற்றமாக இருக்குது. அதுவும் இப்போ சமீப காலத்தில் நம்ம பார்த்தோன்னா இந்த தங்கத்தினுடைய விலை ரொம்ப ஜாஸ்தியாயிட்டே இருக்குது. ஒரு வருடம் இந்த விஸ்வாவசு வருடத்தில் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு வருடத்தில் குரு பகவான் 3 ராசிகளில் இருந்தாலே அது வந்து நாட்டுக்கு வந்து அவ்வளோ நல்லது கிடையாது. இப்போ குரு பகவான் இந்த விஸ்வாவசு வருடம் ஆரம்பிக்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ரிஷப ராசியில் சஞ்சாரம் பண்ணார். இப்போ எங்கே இருக்காருன்னு கேட்டிங்கன்னா மிதுனத்தில் இருக்கார். வரக்கூடிய ஐப்பசி மாதம் ஐப்பசி கார்த்திகையில் அவர் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஸோ இந்த விஸ்வாவசு வருடத்தில் 3 ராசிகளில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உலகத்தில் பலவிதமான அழிவுகள், நிறைய பொருளாதாரத்தில் நமக்கு வந்து நஷ்டம். இப்போ நம்ம வந்து டெய்லி நியூஸ் வந்து இன்றைக்கி ட்ரம்ப் என்ன சொல்கிறாரு, ஸோ அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஒரு பெரிய போராட்டம். இதில் வந்து நம்ம இந்தியா தான் ஜெயிக்கும். என்றைக்கா இருந்தாலும் இன்னும் அதாவது ஒரு 2-3 ஆண்டுகள்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா உலக தரப்பிலேயே நம்மளுடைய எக்கனாமிக் க்ரோத் வந்து இந்தியா வந்து பார்த்திங்கன்னா ஒரு அவுட்ரேஜிங்காக வந்து ஒரு ஃபஸ்ட்டு உலகத்திலேயே ஒரு பிரதானமாக இருக்கக்கூடிய நாடு. பொருளாதார உயர்வு வந்து நம்மளுடைய பாரத தேசம் கண்டிப்பாக வந்துடும். அமெரிக்காலாம் எங்கேயோ போயிடும். டாலருடைய வீழ்ச்சியெல்லாம் பயங்கரமாக இருக்கும். ருப்பியினுடைய இது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அமெரிக்காவில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் வேலையெல்லாம் இழந்து நம்ம இந்திய நாட்டுக்கு வரக்கூடிய அளவுக்கு ஜாஸ்தி நமக்கு வேலை வாய்ப்புகளும் இங்கே அதிகமாக இருக்கும். உலக தரத்தில் இந்தியாவை திரும்பி பார்க்குற அளவுக்கு நம்ம பாரத தேசம் ரொம்ப முன்னுக்கு வந்துடும். இது இன்னும் ஒரு சில ஆண்டுகளில் நடக்கக்கூடிய ஒன்று. அப்போது இந்த கிரகங்களினுடைய அமைப்பில் நமக்கு இந்தியாவுக்கு ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி இந்த கிரகங்களினுடைய அமைப்பும் இருக்கும். ஸோ இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா ட்ரம்ப் என்னெல்லாமோ ட்ரை பண்ணுறாரு நம்மளை வந்து வீழ்த்துறதுக்கோ இல்லை நம்ம அவங்க சொல்கிறதையெல்லாம் கேட்கறதுக்கோ. ஆனால் நம்ம பாரத பிரதமர் அது எதுக்குமே ஒத்துக்கலை. அண்ட் இன்றைக்கும் நம்ம வந்து கஷ்டப்படுறோம், நம்ம நிறைய விஷயத்துக்கு போராடினாலும் பாரத தேசம் நமக்கு ரொம்ப ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் கண்டிப்பாக வரும். அண்ட் இப்போ நமக்கு இருக்கக்கூடிய இந்த தங்கத்தினுடைய விலையெல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி தங்கம் விலை ஏறுது அப்படின்னு நம்ம சொன்னால் கூட நகை கடைகளில் கூட்டம் இன்னமும் குறையிறதே கிடையாது. ஸோ சீட்டு போடுறவங்க போட்டுட்டு தான் இருக்காங்க, நகைகள் வாங்குறவங்க வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. நம்ம வாங்குறதுல இன்றைக்கி வந்து எந்த இதுலேயுமே குறையலை. பட் இதே மாதிரி பார்த்திங்கன்னா ஆபரணங்கள் அப்படிங்கும் பொழுது இந்த குருவினுடைய தாக்கமானதும் சுக்கிரனினுடைய தாக்கமானதும் நிறைய இப்போல்லாம் வந்து ஃபேஷன் ஜுவல்லரியில் நிறையா அந்த மாதிரியான கடைகளும் நிறைய வந்திருக்கு. நம்ம இவ்வளோ பணம் கொடுத்து ஒரு தங்க நகையை வாங்கி போட்டுக்கிறதுக்கு 1 கிராம் கோல்டோ இல்லை வந்து ஃபேஷன் ஜுவல்லரியோ நமக்கு வந்து இன்றைக்கி மார்க்கெட்டில் நிறையாவே வந்து கிடைக்கிது. ஸோ நம்ம பார்க்கும்பொழுது தங்கத்தின் விலை ஒரு அளவுக்கு அதிகமாக இருக்குது, நமக்கு நார்மலாக வாங்க முடியலைன்னா கூட அதற்கு ஈக்குவலாக மற்ற ஆபரணங்கள் போடுற அளவுக்கு நம்மளுடைய வளர்ச்சியை நம்ம பார்க்கத்தான் செய்கிறோம். அதே போல தான் வெள்ளியினுடைய ஆபரணங்கள், வெள்ளி விலை வந்து முன்னைக்கை விட இப்போ ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. ஸோ வெள்ளிக்கு வந்து என்ன கிரகம் காரணம்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன், தங்கத்துக்கு வந்து குரு. ஸோ தங்கத்தினுடைய விலை நமக்கு ஏறுது அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் எல்லாராலையும் வாங்க முடியலன்னா கூட வெள்ளியில் ஆபரணங்கள் செஞ்சு அதில் தங்க முலாம் பூசி இன்றைக்கி அந்த ஆபரணங்கள் தான் வந்து தங்கத்தை விட அதிகமாக நமக்கு வந்து வியாபாரத்துலேயும் சரி மார்க்கெட்லேயும் சரி இன்றைக்கி நிறையா என்ன தான் அவங்க வந்து வைரத்திலேயே குமிச்சு வச்சுருந்தா கூட இந்த மாதிரியான ஜுவல்லரி வந்து நிறைய பேர் வந்து விரும்புகிறாங்க. அண்ட் நம்ம நாட்டில் அது வந்து இன்னும் அதிகமாகவே மற்ற நாடுகளுக்கு அது வந்து ஏற்றுமதி ஆகுது. ஸோ கிரகநிலைகளில் நான் சொன்னேன் 3 ராசிகளில் குரு இருந்தால் அது நாட்டுக்கு அவ்வளோ நல்லது இல்லை, உலகத்திற்கே அவ்வளோ நல்லது இல்லை அப்படின்னாலும் மற்ற கிரகங்களினுடைய காரணமாக முக்கியமாக சுக்கிரனினுடைய ஒரு தாக்கம். அதே மாதிரி இப்போ சனி வந்து குருவோடைய வீட்டில் இருக்குது. அந்த சனி குருவினுடைய வீட்டில் இருக்கக்கூடிய காரணத்தினாலையும் நமக்கு வந்து தங்கத்தின் விலையினுடைய உயர்வை வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இது குறையுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே சொல்லுவாங்க ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ் it செல்ஃப்னு. ஸோ இங்கே கீழே இருக்கிறது மேலே போகணும், மேலே இருக்கிறது கீழே வரணும்னு ஒரு சைக்கிள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. ஆபரண தங்கத்தின் விலை இன்னும் நாளுக்கு நாள் அது அதிகரித்து கொண்டு தான் இருக்கும். அதற்கு ஏற்றாற்போல நம்மளுடைய மற்ற பொருளாதாரத்தினுடைய உயர்வும் வரத்தான் செய்யும். ஸோ நம்ம ஒரு 10 வருஷம் 20 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சம்பள அளவு இன்றைக்கி இல்லை, அது எல்லா இடத்துலையுமே உயர்ந்து தான் இருக்குது. நம்மளுடைய நாட்டின் வளம் உயரும் பொழுது தங்கம் விலை ஏறினாலுமே மக்கள்கிட்ட பண புழக்கம் அதிகரிக்கும் பொழுது அதை வாங்கிறதுக்கான இது வந்து கஷ்டம் இருக்காது. ஸோ ஒரு காலத்தில் நம்ம வந்து நம்ம வரலாறெல்லாம் படிக்கும் பொழுது பாரத பூமியில் எவ்வளோ வைரங்கள் இருந்தது, இதை வந்து எப்படி மற்ற நாடுகள்லேருந்து வந்து எடுத்துகிட்டு போனாங்க அப்படின்னு நம்ம வரலாறுல வந்து படிச்சிருக்கோம். அதே போல் இந்த பாரத பூமியில் திரும்பவும் நமக்கு வந்து சுரங்கங்கள் நிறையா கிடைக்கும். இந்த சுரங்கங்கள் கிடைக்கும் பொழுது அதில் தங்கம் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த தங்கம் நிறையா நமக்கு கிடைக்கும் பொழுது இந்த அளவுக்கு விலை வந்து இருக்காது. இப்போ குரு மாறும் பொழுது அந்த தங்கம் வாங்குகிற அளவுக்கு மக்களிடத்தில் பணப்புழக்கங்களும் அதிகமாகும். அதனால் நம்ம எதையும் நினச்சி அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சாதாரணமாக இருந்தவங்களுக்கு கூட அந்த காலத்தில் நம்ம ராஜராஜ சோழன் காலத்துல எல்லாம் பார்த்துருக்கோம், எவ்வளோ ஒரு பாட்டை வந்து ஒரு புலவன் பாடினாலே அவங்களுக்கெல்லாம் பொற்காசு கொடுத்த நாடு நம்மளுடைய நாடு. அதனால் திரும்பவும் நம்மளுடைய பாரத தேசத்தில் அந்த மாதிரியான ஒரு செழிப்பு வரும். நிறையா சுரங்கங்கள், புதையல்னு சொல்கிறோம் இல்லையா, ஸோ சுரங்கங்கள் எல்லாம் கண்டுபிடிக்கப்படும். இப்போ ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா ஒரிசா சைட்லலாம் வந்து நிறையா பூமிக்கு அடியில் வந்து நிறையா உலோகங்களும் மினரல்ஸ் எல்லாம் நிறையா வந்து இருக்குது. அதனால் இப்போ வரக்கூடிய நாட்கள், வரக்கூடிய வருடங்களில் நம்ம இந்திய நாட்டில் நம்ம நிறைய தங்கம் கண்டுபிடிக்கப்படும். ஸோ தங்கம் வாங்குகிற அளவுக்கு மக்களிடையே பணப்புழக்கங்களும் இருக்கும். குரு இந்த வருடம் 3 ராசியில் இருக்கிறதுனால இந்த தங்கத்தினுடைய விலை வந்து நமக்கு சற்று அதிகமாக இருக்குது. ஸோ ஐயோ தங்கம் விலை ஏறுது, நம்ம வாங்கி வச்சுக்கணும், சேர்த்து வச்சுக்கணும் அப்படிங்கிற பயம் அவசியமே கிடையாது. காலங்கள் ஒவ்வொரு தடவையும் கிரகங்களினுடைய பார்வை மாறும் பொழுது காலமும் கண்டிப்பாக மாறத்தான் செய்யும். அதனால் எதுவுமே நம்ம கையில் கிடையாது, கிரகங்களினுடைய கையில் தான் இருக்குது, காலத்தின் கையில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ காலம் எப்படி நம்மளை கடந்து கொண்டு போகுதோ அதற்கு தகுந்தாற் போல் நாமும் அதனுடவே போகலாம். ஒரு விஷயத்தை நம்ம பயந்து ஐயோ இதை சேர்த்து வைக்கணும், நம்ம எவ்வளோ தான் சேர்க்க முடியும், அது என்ன சேரணும்னு இருக்கோ அதுதான் சேரும் நம்ம இடையே. கிரகங்களினுடைய பங்கு நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையுமே இருக்குது. அதனால் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பயந்து போயோ இல்லை இது வந்து விலை அதிகமாக இருக்குது, இப்போது ரியல் எஸ்டேட் விலை ஜாஸ்தியாக இருக்குது, வீடு வாங்க முடியலன்னு அது ஒரு பக்கம் இருக்குது. அதனால் எந்த கிரகங்கள் எப்படி உடைய அமைப்பு இருக்கோ, தாக்கங்கள் எப்படி இருக்கோ, மனிதனினுடைய வாழ்வாதாரமும் அதை சார்ந்தே இருக்கும். என்ன நேயர்களே, இன்று நம்மளுடைய பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் கிரகங்களினுடைய பங்கு மனிதனினுடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் முறை. நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, OMR Karapakkam, Chennai. For more details, www.chennaiartscollege.com.